தற்காத்துக் கொள்ளவும் எதிரிகளை வீழ்த்தவும் செய்கின்றனர். சில வயதானவர்கள் கால் ஊன்றி நடக்கும் கம்பையும் தோளில் கிடக்கும் துண்டையும் பயன்படுத்தி எத்தகைய வலிமையுடைய எதிரிகளையும் வீழ்த்தி விடுவர். இதுவே இக்கலையின் உயிர்நிலை பயிற்சிகள். இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் அளவுக்கு மிஞ்சிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் சிறந்த கலைஞர்களாகவும் காணப்படுகிறார்கள். இத்தகைய நுணுக்கங்களை கற்றி தெரிந்தவர்களை பிறருக்கும் பயிற்றுவிக்கும் முழுநிலை ஆசான்களாக காணப்படுகிறார்கள். முடிவுரை. வர்மக்கலையும் களரியும் தொன்று தொட்டு தமிழ்நாட்டில் குறிப்பாக குமரி மாவட்டத்தில் பயின்று வரும் தொன்மை கலைகள். வர்மக்கலை மருத்துவ தீர்வுக்கு அருளப்பட்ட கலை. களரி தற்காப்பிற்காக தோன்றிய கலை. எனினும் இவை தனித்தனியாகவும் ஒன்றோடு இயைந்தும் செயல்படும் பாங்கு பெற்றவை. எனவே தற்காத்து கொள்ளவும் தாக்குதல்களை முறியடிக்கவும் இக்கலைகள் இணைந்து வலிமை பெறுகின்றன. மேலும் இக்கலைகளின் வைப்பு முறைகள் பல மரபு கலைகளின் நகர்வுகளுக்கான அடிப்படையாக அமைந்து விளங்குவதும் குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இவ்வகையில் தொன்மை தமிழரின் தனித்தன்மை வாய்ந்த இக்கலைகளை காப்பது தனிமனித ஆளுமைக்கும் உடல் நலத்திற்கும் மரபு கலையாக்கத்திற்கும் நன்மை பயக்கும் செயல்பாடாக அமையும் என்று சொல்லி இந்த கட்டுரையை முடிக்கிறேன். நன்றி.
வாதபித்த சிலேத்மத்தை பற்றி கூறினீர்கள், சுவையை பற்றி. ஆனால் குறுநாடி என்பது தனி நாடி என்று 18 சித்தர் நாடி சாஸ்திரத்தில் உள்ளது. குறுநாடி இந்த மூன்று நாடிகளையும் எதில் பற்றி ஓடுகிறதோ அந்த நடையை வைத்து நோயினுடைய தன்மையை அறியலாம் என்பது நாங்கள் கண்டறிந்த உண்மை. தங்களுடைய கூற்று
நான் முக்கியமாக இதை ஒரு கலையாக எடுத்துக்கொண்டு அந்த கலையை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இது முக்கியமாக நோக்கமாக இருக்கிறதே தவிர மருத்துவ ரீதியில் இதை நான் ஆழமாக நான் இதை சொல்லவில்லை. சாதாரணமாக வாத பித்த கவம் இந்த மூன்று நாடுகளை பற்றி தான் நாங்கள் மரபு வழியாக பேசுவது வழக்கம்.
இல்லைங்க ஐயா, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான். அதாவது இடகலை பிங்கலை சுழிமுனைன்னு சொல்லிங்க மூணு நாடி. இடைகலை என்பது வந்து வழக்கு, இது இடது புறனுடைய கால் பிரிவிலிருந்து நாசிக்கு வரக்கூடியது இடகலை.
சரிதான் ஐயா.
பிங்கலை என்பது வலது புறத்திலிருந்து இடது புறத்துக்கு வர்றது பிங்கலை.
திங்கள்
சுழிமுனை என்பது நெற்றி பொட்டு.
ஏன் குமரி மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கும் புழக்கத்தில் இருக்கிறது, ஏனைய மாவட்டங்களில் ஏன் பரவாயில்ல? ஒன்று. அடுத்து ஆங்கில முறை மருத்துவர்கள் வந்து இரத்த கொதிப்பை அளக்கிற போது நாடி பார்க்கிறார்கள். அந்த நாடிக்கும் நீங்க சொன்ன மூவகை நாடி எதோடு பொருந்துகிறது?
பார்க்கிறார்கள். அதாவது சராசரி மனிதனுக்கு 72 நாடி துடிப்பு அடிக்க வேண்டும் ஒரு நிமிடத்தில். அதைத்தான் முக்கியமாக அவர்கள் கணக்கிடுகிறார்கள். மற்றபடி அந்த வாதம் பித்த சிரேத்துவம் என்று சொல்ல முறையே ஆங்கில மருத்துவத்தில் அதை குறிப்பிடவில்லை. ஆகவே தான் இதுதான் அதில் உள்ள வேறுபாடு.
இருக்கும் வித்தியாசங்கள் இருப்பது வேறு. ஆனால் லப்டப் என்ற நாடி நடையை மட்டுமே வைத்து ஸ்டெதாஸ்கோப்பில் காண்கின்றார்கள் ஆங்கில மருத்துவர்கள். அது இருதய துடிப்பை மட்டும்தான் சொல்லும். அந்த நடை குறையும் போது மருத்துவத்தில்
சரி, மீண்டும் இந்த வாதம் என்பது இந்த இன்னொரு திசையை நோக்கி போவதாக இருக்கு. அடுத்த கட்டுரையாளர் நன்றி.
அது பற்றி கட்டுரையாளருடைய கருத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
முறையிலிருந்து தான் சீன நாட்டில் உள்ள கராத்தே பயிற்சியும் அது வளர்ந்து வந்திருக்கலாம் என்ற குறிப்புகள் பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நான் சொல்ல முடியவில்லை.
மர்மக்கலை இதெல்லாம் கலைன்னு களரின்னு சொல்கிறீங்க
இல்லை, இது ஒரு தற்காப்பு கலை.
அப்படிங்க.
இந்த நாடக கலையில் சொல்கிறது வேற, இது ஒரு தற்காப்பு கலை.
பற்றி சொல்லும் பொழுது அந்த தென்கோடிக்கும் அந்த ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் அவர்களுக்கும் அந்த இது ஒற்றுமை இருப்பது போல, நீங்கள் அந்த ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள், ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் இவர்களிடத்துல இந்த களரி பயிற்று முறை இருக்கிறதா என்று ஏதேனும் அந்த குறிப்புகள் இருக்கா தெரியுமா?
இல்லை, குறிப்புகள் கிடைக்கவில்லை.
கட்டுரையாளர் நன்றி.
एक मिनट, एक मिनट जरा,
இந்த விழா தலைவர் அவர்களுக்கு முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சபையிலே அமைக்கும் இந்த துறைகளிலே, என் கல்வித்துறையிலே, கலைத்துறையிலே உயர்ந்த சான்றோர்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
दिमाग खराब कर देती है।
இங்கே நாயக்கர் காலத்து ஓவியங்களின் அகம்புறம் என்பதை பற்றி பேச வந்துள்ளேன்.
उधर का साइड
அதற்கு முன் நாயக்கர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும்.
का यहाँ हॉल में जो लैपटॉप लाके रखा,
என்னை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
हाँ,
நான் கவின்கலை அரசு கல்லூரியில் கலை
दिया ना ले जाए उसका चार्जिंग बंद
अरे वो नहीं,
வரலாற்று விரிவுரையாளர் இருக்கிறேன்.
होता था, जो बंद होता था ना वो।
वो हाँ, वो डी हॉल का तुम दूसरा वाला
இந்த கலை வரலாற்று
हाँ,
लेके आए थे ना लैपटॉप, उसी तरह कॉम्पैक्ट का।
விரிவுரையாளர் என்ற இந்த தகுதி எனக்கு கலை வரலாறு, முக்கியமாக தமிழக கலைகளின் வரலாற்றிலே ஈடுபாடு கொண்டு, முக்கியமாக ஓவியக்கலையிலே நான் சில ஆராய்ச்சிகள் செய்யவும்
दूसरा कमरा मैं तो एक लिया था, डी हॉल पे रखा है, एक आप लेकर आओ, नहीं मालूम।
अरे बाबा, या जस्ट
எனக்கு போடுங்க ஆராய்ச்சி செய்யவும் எனக்கு ஒரு வழிவகுத்து கொடுத்தது. இதற்கு எனக்கு என்னுடைய ஓவியக்கலையும் நாட்டிய கலையும் எனக்கு உறுதுணையாக இருந்தது என்று சொல்லிக்கிறதில் உங்களோடு அதை பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது ஒரு கலை மற்றொரு கலையோடு இருக்கும்போது அதை வெளிப்படுத்துவதும் நமக்கு அதோடு உறவாடுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகிறது. போடுங்க, உங்க ஹிந்தி சொன்ன நாயக்கர்கள் யார் என்பதை பற்றி நான் பேச வரவில்லை, எல்லோருக்கும் தெரியும்.
जस्ट मिनट।
16, 18ஆம் நூற்றாண்டு இருந்தார். அவர்களுடைய மதத்தை, அதாவது அவர்களுக்கு சைவம் வைணவம் இரண்டையும் ஒன்று சேர அவர்கள் இங்கு பல கோயில்களை கட்டியிருப்பதை நாம் காணலாம். வைணவ கோயில்கள் சைவ உருவங்களையும் ஓவியங்களையும், அதே போல கோயில்களையும் இந்த மாதிரி மத சார்பு இல்லாமல் எல்லா ரெண்டு மதத்தையும் இணைந்து அவர்கள் கோயில்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து சொல்லிச்சு, அவங்கள பற்றி சொல்லிச்சு, நல்ல பெரிய அளவில் சிற்பங்கள் நீங்கள் அந்த கோயில்கள்லாம் பண்ண பார்க்கலாம்.
नहीं, ये राय के लगा लेफ्ट
அப்புறம் உருவ சிலைகள், அரசர்களுடைய உருவ சிலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதற்கெல்லாம் மேலே நம்ம வந்து இந்த ஓவியக்கலைகளை பற்றி பார்க்குறோம். இங்கே இந்த ஓவியக்கலை என்று சொல்லும்போது இது அந்த காலத்து ஓவியங்கள் தான்.
அதில் அதற்கு முன்பே இங்கே சில ஸ்லைட்ஸ் காமிக்க வேண்டும். இது சித்தன்னவால் கோவில். நம்ம தமிழ்நாட்டிலேயே மிக உயர்ந்தும் பழமையாகவும் இன்று சிறப்போடு விளங்குவதும் உலக செய்முறையிலே அது வந்து அந்த திறத்தை அடைந்திருக்கிறது சித்தமான தஞ்சாவூர் ஓவியங்கள் என்பதை பற்றியெல்லாம் உலகத்தமிழ் மாநாட்டிலே நல்ல சான்றுகளுடனே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடுத்தது இதெல்லாம் முன்னாடி போயிருக்க வேண்டிய ஸ்லைட்ஸு, கொஞ்சம் காலம் தாழ்ந்து விட்டது. இது என்னுடைய ஓவியம். அடுத்தது சும்மா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நாட்டிய கலையில் எனக்கு ஈடுபாடு இருந்தது. அடுத்தது அதாவது சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் கற்றுன்றதுனால அந்த கலை வரலாற்றில் நம்முடைய ஓவியங்களையும் சிற்பங்களையும் சொல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு படம் என்று நினைக்கிறேன். இந்த ஓவியம் மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருமண விழா. இங்கு பார்க்கும்போது இவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பற்றெல்லாம் நாம் பின்னாடி பேசுவோம். அதற்கு முன் இதை நாயக்கர் காலத்து ஒரு மிக சிறந்த அழகான ஓவியம் என்பதற்காக முன்னாடி இதை வைத்திருக்கிறேன். இங்கு பார்த்தால் அங்கே சிவபெருமான், பக்கத்திலே மீனாட்சி அம்மையார், மகாவிஷ்ணு தாரை வார்த்து கொடுக்க முடியாத அந்த அதாவது காம்போசிஷன் என்ற கட்டமைப்பு எப்படி அமைத்திருக்கிறார்கள் அவர்கள் பார்க்கும்போது அதை மூன்று பிரிவாக எடுத்து எது முக்கியமானது என்பதை பார்வையாளர்கள் கண்முன் கொண்டு வந்து வைக்கிறார்கள். அடுத்தது அதாவது நம்முடைய நாட்டில் வந்து முதல் முதல்ல இந்த மாதிரிலாம் படைக்கும்பொழுது நீங்கள் சிற்பங்கள், பழங்காலத்து சிற்பங்கள்லாம் பார்த்தாக்கா அங்கே வந்து வட்ட வடிவத்தில் பார்க்கலாம். பார்ஹட், அமராவதி, சாஞ்சி ஸ்தூப்பாலாம் பார்த்தா அந்த காம்போசிஷனே வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். ஆனால் அந்த முக்கியமான கதாபாத்திரம் பல இடங்களிலே காட்சி தருவார். அப்பொழுது நம்ம அதாவது நடுவில் இருப்பார், இந்த பக்கம் போவார், அந்த இடத்துல இருப்பார், அதுக்கப்புறம் அங்கே இருப்பார், இங்கே வருவார். அந்த மாதிரி அந்த வட்ட வடிவத்திலே காம்போசிஷன் இருக்கும். அதே போல் தஞ்சை நீங்கள் பெரிய கோவிலில் பார்த்தீங்கன்னா கூட உதாரணத்துக்கு தடுத்தாட்கொண்ட புராணத்தில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனருடைய சரித்திரம் இருக்கும். சுந்தருடைய கல்யாணத்துக்கு முன்னாடியே அவருடைய கல்யாண வீட்டில் சமையலறை, அங்கே கஞ்சி வடிக்கிற, கஞ்சியை குடிக்கிற.